வணக்கம். இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். இன்னைக்கு ஒரு மாற்றுத்திறனாளியா நான் இருக்கேன்ற போது எனக்கு என்ன வேணும்? எனக்கு வந்து ரெக்கக்னிஷன் வேணும். நான் வந்து யாரை விடையும் குறைஞ்சவ கிடையாது, எல்லார் மாதிரியும் ஈக்குவல் சிட்டிசன் அப்படின்ற ஒரு ரெக்கக்னிஷன் வேணும். ரெப்ரசன்டேஷன் வேணும். என்னை பத்தின விஷயங்கள்லாம் வேற யாரும் டிசைட் பண்ணக்கூடாது, நாங்க அதுல இருக்கணும். அதனால இந்த மாதிரி டிசபிலிட்டி ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாம் எங்களை ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். பாக்கி ஏஜென்சி, அதாவது the right to choose, எங்களோட விஷயங்களை பத்தி வேற யாரோ டிசைட் பண்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க என்ன ட்ரெஸ் போட்டுக்கலாம், நாங்க எங்க ஏறலாம், எங்க போகலாம், அந்த மாதிரி இல்லாம படிப்பா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ் அண்ட் ரைட்ஸ் அது எல்லாம் எங்களுக்கு தரப்படணும். எங்களால் வந்து டிரான்ஸ்போர்ட், பஸ்ஸில் ஏற முடியணும், ட்ரெயினில் ஏற முடியணும். இந்த மாதிரி வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கணும். வேலை வாய்ப்புல எல்லாத்துக்கும் எங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைச்சு நாங்கள் வந்து எல்லார் போலையும் வாழறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகணும். எங்களுக்கு யாரோட பரிதாபமும் தேவையில்லை. எங்களா நாங்களா நாங்க செயல்படுறதுக்கு எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தா போதும். ஸோ இதுதான் இந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்துல நான் வந்து வேண்டிக்கிறது. உலகமே எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி எங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் அண்ட் ரைட்ஸ் அப்படின்ட்டு. Thank you.